Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தான் செய்ய போகிறோம். அது எப்படி டேஸ்டியாக செய்யலான்றது இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் வந்து சட்னி எப்படி செய்யலான்றதை செய்முறைக்குள்ளே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதோட அட்டகாசமாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் வந்து ஒரு கை வச்சுருக்கேன். அதை வந்து மேல் தோலை நல்லா சீவிட்டு நான் வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேங்க. மூணு டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு குட்டியாக நான் வந்து புளி எடுத்திருக்கேங்க, கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களோட தேவைக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துடலாம். புளி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தான் வைக்கணும். நீங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ பொருள் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும் புளி. இப்போ பார்த்திங்கன்னா கையால் பிடிச்சி பார்க்குற அளவில் நம்ம வந்து கொஞ்சமாக புதினா எடுத்துக்கலாம், மல்லி கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்தாச்சு. அடுத்து தேவையான அளவில் நம்ம தண்ணி வந்துட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சட்னியை வந்து பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. நாம் வந்து இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சுட்டு நாம் வந்து ரொம்ப லேட் பண்ணாமல் உடனே வந்து சூடாக இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இதில் வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக நான் வந்து பவுலில் வந்து சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் எப்படி இந்த சட்னியை வந்து தாளிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம வந்து போட்டு இப்போ தாளிக்க போகிறோன்றதை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி வந்து எங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ தாளிக்கிறதை பார்த்துடலாம். ஒரு பேன் வந்து சூட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு வந்து எண்ணெயை நல்லா ஊற்றிட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. இப்போ கடுகு பொரிஞ்ச பிறகு நாம் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். உளுத்தம்பருப்பு நம்ம வந்து சேர்த்து செய்கிறதுனால நமக்கு வந்து சாப்பிடும்போது கடிப்படும் போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க, நல்லா பொரியட்டும். தேவையான அளவு ஒரு அஞ்சாறு முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ நாம் வந்து ஃபுல்லாகவே நம்ம பொன்னிறமாக நல்லா பொரிச்சாச்சு. இப்போ பொரித்து வச்சு நம்ம தாளிப்பை எடுத்து நம்ம அரைச்சி வச்சு சட்னியோடு சேர்த்துடலாங்க, புதினா சட்னியோட. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு, புதினா சட்னி. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீனாக இருக்குது. நம்ம எதையும் வந்து வதக்கி செய்யலை, அப்படியே தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். உடனே சாப்பிட்டுடுங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.